உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi Rj Sha, Sha செல்குடிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? துரோகத்தில் ரெண்டு துரோகம் மோசமான ஒரு துரோகம். ஒன்று லைஃப் பார்ட்னர் பண்ணக்கூடிய துரோகம், இன்னொரு துரோகம் க்ளோஸ் ஃப்ரெண்டு பண்ணக்கூடிய துரோகம். இது இரண்டும் Manju Warrier அவர்களுடைய லைஃப்பில் ஒரே சமயத்தில் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த சமயத்தில் எந்த ஹீரோவாக இருந்தாலும் சொல்லிட்டு போயிருப்பாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க, உதவி பண்ணியிருக்க மாட்டாங்க. Ajith அவர்கள் பண்ணாரு, அவர் ஒரு ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லிட்டு Ajith அவர்களை பற்றி Manju Warrier அவர்கள் சொன்னது அவங்களுடைய லைஃப்பில் ஒரு ப்ராசஸாக மாறி இருக்கு. அது என்ன? அதையும் தாண்டி ஒரு புத்தகம் என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுச்சு, தலையில மாத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க Manju Warrier அவர்கள். அதுவும் இந்த சமயத்தில் அந்த புக் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றத இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kuku FMல எப்படி வந்து Manju Warrierக்கு ஒரு புக்கு அவங்களுடைய லைஃப்பை தலையில மாத்துச்சோ அதே மாதிரி power of your subconscious mind அப்படின்ற புக்கு உங்கள் லைஃப்பையும் நிச்சயம் மாற்றும். முடிஞ்சால் இந்த புக்கை வாங்கி படிச்சிருங்க. படிக்க முடியலன்னா Kuku FMல தமிழில் இருக்குது, கேட்கவாது செய்யுங்க. Kuku FM இப்போ 1 வீக் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே நீங்கள் கேட்கலாம். 2 ரூபா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் 2 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் மோடு அன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். 5000 அவருக்கு மேற்பட்ட கண்டென்ட் லைப்ரரியை நீங்கள் Kuku FMல இப்போ தமிழில் கேட்கலாம். Kuku FM ஆப்பினுடைய லிங்க் பின் டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்கள். Manju Warrier அவர்களுக்கு 46 வயது. இன்றைக்கும் கூட அவங்க இன்டர்வியூ கொடுக்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சிரிப்புக்கு பின்னாடி இப்படி ஒரு ஜேர்னி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். 2015 அவங்க திலீப் அவர்களை திருமணத்திலிருந்து நான் விவாகரத்தை வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதல் திருமணத்திலிருந்து வெளியே வந்து வர்றாங்க. எதற்காக வந்து 16 வருடம் இருந்த காதல் திருமணத்திலிருந்து வெளியே வர்றாங்க அப்படின்ற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். ஸோ அந்த 16 வருடத்தில் அவங்க காதல் திருமணம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கெரியரையும் தூக்கி போட்டுட்டு தான் இந்த வாழ்க்கைக்குள்ளே வந்திருக்காங்க. 90s 3 வருடத்தில் 20 படங்களுக்கு மேலே நடித்த ஒரு நடிகை ரொம்ப பிஸியாக கெரியரோட பீக்கில் இருக்கும்போது திருமணம் பண்ணிக்கிறாங்க, காதல் திருமணம். ஸோ அந்த காதல் திருமணத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது, திருமணமாகி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்களுக்கு நேஷ்னல் அவார்டு கிடைக்குது. அந்த நேஷ்னல் அவார்டு வாங்குறதுக்கு கூட அவங்களால ட்ராவல் பண்ண முடியாத அளவுக்கு, ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது போக முடியாது இல்லைங்களா, அதனால போகாமல் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கணவர் தான் எல்லாம், தம்முடைய குடும்ப வாழ்க்கை தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த 16 வருட அந்த திருமண வாழ்க்கை அப்படின்றது முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. ஸோ 2015 இந்த நிகழ்வு வந்து நடக்குது. அந்த நிகழ்வு நடந்தவுடனே நிறைய விஷயங்கள் வெளியே நியூஸில் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. அப்படி வெளியே வந்துட்டு இருக்கும்போது Manju Warrier அஃபீஷியலாக ஏதாவது சோசியல் மீடியாவில் போட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சவுத் இந்தியாவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஏதாவது சொல்லுவாங்களா, ஏன்னா இந்த கப்புள் ஏன் பிரிஞ்சாங்க அப்படின்றத பற்றி நிறைய விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அவங்க ஏதாவது சொல்லுவாங்களா, ஏன்னா இது பிரியக்கூடாது அப்படின்னு நினச்ச கப்புள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினச்சிட்டு இருக்கும்போது 2016 நவம்பர் 25ஆம் தேதி ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்கள் தவறி போகிறாங்க. அப்படி தவறி போகும்போது ஃபேஸ்புக்கில் Manju Warrier அவர்கள் என்ன போஸ்ட் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபிடல் காஸ்ட்ரோவினுடைய my life அப்படின்ற புக்கு எனக்கு வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கு.
எங்கெல்லாம் மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்களோ அப்படி கஷ்டப்படக்கூடிய எல்லா சூழ்நிலையிலையும் ஃபிடல் காஸ்ட்ரோ அப்படின்ற ஒரு மனிதர் ஆறுதலாக இருந்திருக்காரு. அப்படி ஆறுதலாக இருந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை புத்தகம் எனக்கும் ஆறுதலாக இருந்திருக்கு, நம்பிக்கையை கொடுத்துருக்கு. இழக்கவே வேணாம் நீ எதையும் அப்படின்னு சொல்லிட்டு இழக்காமல் இருப்பது எப்படி அப்படின்ற ஒரு சிந்தனையை என் மனசுக்குள்ள அவருடைய புத்தகம் வந்து விதைத்திருக்கு. நெவர் வில்லிங் டு லூஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவருடைய லைஃப் ஜேர்னி மூலிமா நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகையும் நான் பார்த்து ஒரு ஃபிடல் காஸ்ட்ரோவினுடைய புத்தகத்தை படித்து என்னுடைய லைஃப்பில் நான் மறுபடியும் எழுந்து நிற்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்லி நான் பார்க்கலங்க. Manju Warrier அவர்கள் சொல்லும் போது அந்த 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 ரைட்டப்பை நான் படித்தேன் ரேடியோவில் இருக்கும்போது. அப்போவே எனக்கு தோணுச்சு இவங்க கண்டிப்பாக இந்த சினிமா துறையில் மறுபடியும் உச்சம் வருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எப்படி தமிழ் சினிமாவில் நயன்தாரா அவர்கள் லேடி சூப்பர் ஸ்டாராக இருக்காங்களோ அதே மாதிரி நயன்தாரா அவருடைய ஃப்ரெண்டு தான் Manju Warrier. அவங்களும் லேடி சூப்பர் ஸ்டாராக இன்னைக்கு வந்து மின்னிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்களுடைய வரிகளை படித்த யாருக்கும் தன்னம்பிக்கை கிடைக்காம இருந்ததே இல்லைங்க. அதாவது நான்லாம் காலேஜ் படிக்கும்போது அவரோட வரிகள் 2-3 சொல்லிட்டு மஞ்சு வாரியருடைய ஜேர்னிக்குள்ளே வரேன். நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு மனுஷனை அமெரிக்காவின் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக நிற்கும் போது 650 தடவைக்கு மேலே அவரை காலி பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. அவருடைய உயிரை எடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. சுருட்டில் விஷம் தடவுறதுலேருந்து ஆரம்பித்து சட்டையில் அவர் போடக்கூடிய சட்டையில் விஷவாயு, அவர் சாப்பிட்ற உணவுல விஷம், அவர் மருந்தில், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் அவரை காலி பண்ணுவதற்காக முயற்சி செய்யும் போதும் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நான் வந்து என் உயிரோட அமெரிக்கா நிறையா விளையாண்டுருக்கு, இந்த போட்டியில் நான் 650 தடவைக்கு மேலே வந்து நான் தான் ஜெயிச்சிருக்கேன், ஒருவேளை இது ஒலிம்பிக் போட்டியாக இருந்ததுன்னா நான் என்றைக்கோ தங்க மெடல் வாங்கியிருப்பேன் அப்படின்னு சொன்ன மனிதர். அவரை சிறையில் அடித்து நீதிமன்றத்தில் கூட்டிகிட்டு வந்து நிற்கும் போது கூட என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நீங்கள் என்ன சிறப்புடிச்சிருக்கீங்க, இந்த வரலாறு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வரலாறு என்னை விடுதலை செய்யும் அப்படின்னு சொன்ன ஒரு மனிதர். 7 மணி நேரத்துக்கு மேலே வைராக்கியமாக பேசினாலும் அவ்வளோ எனர்ஜியோடு பேசக்கூடிய மனிதர். இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த மோட்டிவேஷனல் கோட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆல்மோஸ்ட் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்கள் சொன்னது தான். வாழ்க்கையில் கஷ்டம் அப்படின்ற ஒன்று இல்லைன்னா போராடும் அப்படின்ற எண்ணமே இருக்காது மனுஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மோட்டிவேஷனல் தாட்ஸை வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்துட்டு போனவர் ஃபிடல் காஸ்ட்ரோ. அவருடைய புத்தகத்தை படித்து தான் வாழ்க்கையில் கம்பேக் ஆகி அதுக்கப்புறம் ஒரு 16 வருடம் சினிமா இண்டஸ்ட்ரியில் இல்லாமல் இருந்த Manju Warrier அவர்கள் அதுக்கப்புறம் how old are you அப்படின்ற ஒரு படத்தில், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா 36 வயதில் ஒரு பொண்ணு நினச்சா சாதிக்க முடியும், ஹஸ்பண்ட் டார்ச்சர் பண்ணாலும் அதிலிருந்து மீண்டு சாதிக்க முடியும் அப்படின்னு அவங்க லைஃப்பில் நடந்த விஷயமே படமாக வந்திருக்கும் இன்டைரக்டாக. அது பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. அந்த படத்தை ஜோதிகா அவர்களும் 36 வயது நிலை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. சரிங்களா? ஸோ டைவர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்ற இன்சிடெண்ட்டை வந்து நம்ம வந்து பார்த்தோம். டைவர்ஸ் அப்படின்றது எப்படி ஆச்சு அப்படின்றது சவுத் இந்தியா மீடியா எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் தெரிஞ்ச விஷயம் தான். அதை நான் வந்து சுருக்கமாக சொல்கிறேன். எதற்காக அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சிலர் வந்து பிரேக்கப் ஆகி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, லவ்லையாக இருந்தாலும் சரி, இப்போ மேரேஜ் லைஃப்ல இருந்தாலும் சரி, அதுலேருந்து கம் அவுட் ஆகிறதுக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும்.
ஏன்னா Manju Warrier வந்து ஒரு 16 வருடம் திலீப் அவர்கள் அவங்களோட திருமண வாழ்க்கையில் வந்து இருந்தாங்க. அப்படி திருமண வாழ்க்கையில் இருக்கும்போது காவியா மாதவன் மஞ்சு வாரியருடைய ஃப்ரெண்டு தான். ஸோ காவியா மாதவன் அவர்கள் இவங்கக்கிட்ட ஃப்ரெண்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அவங்க ஹஸ்பண்டுக்கிட்டையும் க்ளோஸாக இருந்த ஒரு விஷயம். இது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாவனா மூலியமாக தான் இது தெரிய வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து மீடியாவில் பரவலாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ காவியா மாதவன் அவர்கள் அவருடைய ஹஸ்பண்டை வந்து திருமணம் பண்ணுறாங்க, திலீப் அவர்களை திருமணம் பண்ணுறாங்க. Manju Warrier அவர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா டைவர்ஸ் வாங்குறாங்க. அதற்கப்புறம் பாவனா அவர்களுக்கு என்ன நடந்தது அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து தெரியும், சரிங்களா? அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாம் போல, ஏன்னா எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயம். ஸோ அப்படி இருந்த சமயத்தில் Manju Warrier அவர்களுடைய பொண்ணும் இவங்க கூட வரல அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இப்படி தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையில் உடைந்து போய் இருக்கும்போது தான் அவர்களுக்கு இந்த ஃபிடல் காஸ்ட்ரோ புத்தகத்தின் மூலியமாக வாழ்க்கையை மறுபடியும் வாழணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வருது. மறுபடியும் தான் வச்சிருந்த வீணையை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. டான்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி 46 வயதில் ஒரு டான்ஸ் பண்ணியிருப்பாங்க, அப்படி ஜம்ப் பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்கும்போது வயது என்றைக்குமே தடை இல்லை வாழ்க்கையில் அப்படின்ற ஒரு விஷயத்தை நமக்கு ஒரு உத்வேகத்தை மிகப்பெரிய அளவில் ஊட்டக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்கும். இப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் அசுரன் படத்து மூலியமாக தமிழ் சினிமாவுக்கு வந்தாங்க. அவங்க தமிழில் மிஸ் பண்ண படங்களில் முக்கியமான படம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 96 அப்படின்ற ஒரு படத்தை சொல்கிறாங்க. அதுவுமே அவங்களுக்கு லேட்டாக தான் தெரியுமா. அதாவது ஒரு ஃபாரினில் கல்ஃப் கண்ட்ரியில் ஒரு அவார்ட் ஷோ நடந்திருக்கு. அந்த அவார்ட் ஷோவில் விஜய் சேதுபதி அவர்கள் பின்னாடியே ஓடி வந்திருக்காங்க. Manju Warrier அவர் பின்னாடியே ஓடி வந்து, மஞ்சு மேம் இப்படி என்னோட டேரக்டர் உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரேம் அவர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருக்காங்க. 96 படத்தினுடைய டேரக்டர். நாங்கள் வந்து 96 படத்துக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் தான் நடிக்கணும்னு நினச்சோம், மேனேஜர் மூலியமாக ட்ரை பண்ணி பார்த்தோம், அந்த கால் சீட்லாம் செட் ஆகாததன் காரணமாக அந்த படத்தில் உங்களை நடிக்க வைக்க முடியல, உங்களோட பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு 96 படத்தினுடைய டேரக்டர் சொல்கிறாரு. அதாவது 96 படம் த்ரிஷாவும் சூப்பராக தான் நடிச்சிருப்பாங்க. ஒருவேளை Manju Warrier அவர்கள் நடிச்சிருந்தாங்கன்னா இன்னும் அவங்களுடைய லைஃப்பில் க்ளோஸ் டு the ஹார்ட்டாக இருந்திருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க 10 வயசு வரைக்கும் நாகர்கோயிலில் இருந்திருக்காங்க. இருந்தது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் நாகர்கோயிலுக்கு போவாங்களாம். அவங்க ஸ்கூலுக்கு முன்னாடி வெயிட் பண்ணி பார்ப்பாங்களாம், நம்மளுடைய ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வாடகைக்கு இருந்த வீட்டுக்கு முன்னாடி வெயிட் பண்ணி இப்படி கொஞ்சம் நேரம் பார்ப்பாங்களாம். ஸோ அவங்களுடைய மெமரியை அப்படி டச் பண்ணிட்டு வர்ற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் நாகர்கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்க. அதே மாதிரி ஒரு கதையாக தான் 96 வந்து இருந்தது. அதனால இன்னும் உயிரோட்டமாக Manju Warrier அவர்களால் நடிக்க முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ 96 படத்தை மிஸ் பண்ணதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதெல்லாம் அவங்க சொல்கிறது, அவங்க லைஃப்பை சூப்பராக பியூட்டிஃபுல்லாக பார்க்குறாங்கன்னு தோணும். லைஃப்பில் எந்த திட்டமும் கிடையாது, கோ வித் the flow தான். அது வரல அப்படின்னா அது டெஸ்டினி, அது நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிம்பிளாக சொல்லியிருப்பாங்க. அசுரன் படம் வந்தது எப்படி அப்படின்னு சொல்லும் போதும் நிறைய இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப டச்சிங்காக இருந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே லைஃப் வந்து ஒரு ட்ராவல் தான்.
இப்போ ஒரு படம் இருக்குது அப்படின்னா இந்த படத்தில் நடிக்கிற நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன், ப்ரொடியூசர் எல்லாரும் ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காந்து நம்ம தேட்டர் நோக்கி போவோம். அப்படி தேட்டர் நோக்கி போயிட்டே இருக்கும்போது இன்பிட்வீனில் கடவுள் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த பஸ்ஸில் ஏறி உட்காருவார். அப்படி கடவுள் பஸ்ஸில் ஏறி உட்காந்தாருன்னா ஒரு மிராக்கிள் ஏற்படும், அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். அந்த மாதிரி தான் அசுரன் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. தேட்டருக்கு படம் வர்றதுக்கு நடுவில் கடவுள் ஏறி உட்காந்துட்டாரு, அந்த படத்தில் ஒரு மிராக்கிள் ஏற்பட்டுச்சு. பச்சையம்மா அப்படின்ற கேரக்டர் என்னைய சவுத் இந்தியாவில் எல்லாரும் கொண்டாட வச்சிருச்சு. தமிழ் சினிமாவில் ரொம்ப நாளாக வாய்ப்பு கிடைக்காம இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். அப்படி வருத்தப்படும் போது அசுரன் மூலியமாக கிடைச்சது. அசுரனுக்கு அப்புறம் துணிவில் Ajith அவர்களோட நடித்தாங்க, வேட்டையனில் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களோட நடித்தாங்க, இப்போ விடுதலையில் விஜய் சேதுபதியோட நடிச்சிருக்காங்க. அப்போ வாழ்க்கையில் நமக்கு என்ன நடந்தாலும் சரி, கோ வித் the flow அப்படின்றது தான். எது நடந்தாலும் நன்மைக்கே தான். ஒரு இன்டர்வியூவில் இன்னொரு விஷயமும் சொல்லியிருப்பாங்க, ரொம்ப க்யூட்டாக இருந்தது. சின்ன வயசில் இருக்கும்போது என் பல்லு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இஷ்டத்துக்கு இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நினப்பேன், ஒரு ஆர்கனைஸாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டாக்டர்கிட்ட போய் கேட்கும்போது டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, டீனேஜ் அந்த டைமில், ஏம்மா உன் பல்லினுடைய தன்மை இதுதான், அதோட ஒரிஜினாலிட்டி என்றைக்குமே கெடுத்துக்காத, இது நல்லா தான் இருக்குது, ஃப்யூச்சரில் பாரு இந்த சிரிப்பு அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த டாக்டர் என்னை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக சொல்கிறாரு, ரொம்ப டிஸ்ஆர்கனைஸ்டாக இருக்குது என் பல்லு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் சிரிக்கும் போது அந்த டிஸ்ஆர்கனைஸ்டாக இருக்குன்னு நான் நினச்ச பல்லினுடைய சிரிப்பு தான் எல்லாரும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ வாழ்க்கையில் நம்ம ஒன்று நெகட்டிவ்னு நினச்சிருப்போம் பார்த்தீங்களா, அது கூட பாசிட்டிவாக தான் இருக்கும் ஃப்யூச்சரில் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ உண்மையாக யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இல்லற வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போகும்போது அவங்க நடிப்பு அப்படின்றதுக்கு ஒரு பிரேக் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த பிரேக்லேருந்து வெளியே வரும்போது, அந்த பிரேக்கப்லேருந்து வெளியே வரும்போது, அதற்கப்புறம் அவங்க நடித்த படம்லாம் சவுத் இந்தியா லெவலில் அவங்கள தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மாற ஆரம்பிச்சது. Manju Warrier அவர்கள்கிட்ட உங்களை பொறுத்தவரையும் ஹாப்பினஸ் என்ன அப்படின்னு சொல்லும்போது, மெட்டீரியலில் ஹாப்பினஸ் கிடையாது, சக்ஸஸில் ஹாப்பினஸ் கிடையாது. நான் தனியாக இருக்கேன், கண்ணை மூடிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் அந்த நேரத்தில் என்னையால் ஹாப்பியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, things change inside you, things change around you. உன் உள் மனசை சரி பண்ணிட்டாலே உனக்கு சுற்றி இருக்கிற எல்லா விஷயமும் சரியாக ஆரம்பிச்சிரும். இந்த உண்மை தெரியும் போது எனக்கு எதுவுமே இல்லாமல் ஹாப்பியாக இருக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயத்த நான் கற்றுக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. So go with the flow. So மனசை மாற்றினாலே வாழ்க்கை மாறும் அப்படின்னு நிறைய விஷயங்களை அப்படி போகிற போக்கில் சிரிச்சுக்கிட்டே சிம்பிளாக அவங்களுடைய இன்டர்வியூஸில் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த லேர்னிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆர்ட் ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுக்கக்கூடிய ஹாப்பினஸ் வந்து எதுவுமே கொடுக்காது அப்படின்றது அவங்க டான்ஸை ஹாப்பியாக ஆடும் போதும், இன்றைக்கி 40+ ஏஜில் பைக் ரைடிங் அப்படின்ற ஒரு விஷயத்த முத முதல்ல கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. பிரமிப்பாக தான் இருக்குது. அதாவது 40 வயசில் நம்மெல்லாம் என்ன நினைப்போம் அப்படின்னா, தனியாக வந்து இமாலயஸ் வரையும் பைக்கில் போகிறதுக்கு ஓகேன்னு சொல்லுவோமானா சொல்ல மாட்டோம். இது வரைக்கும் நான் 4 வீலரில் நிறைய கிலோமீட்டர்ஸ் வந்து போயிருக்கேன், இந்த ட்ராவல் பற்றி, பைக் ரைடிங் பற்றி Ajith அவர்கள்ட்ட பேசினேன். ஸோ பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஹிமாலயஸ் போகலாம், இந்த மாதிரி ஒரு டீமோட போகலாம், இந்த மாதிரி பைக் இருக்கணும், இந்த மாதிரி பாதுகாப்பு இருக்கணும், இது எல்லாமே சொன்னாங்க. நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க பேச்சுவாக்கில். ஸோ 3 நாள் நான் வெயிட் பண்ணி பார்த்தேன். சரி சும்மா சொல்கிறாங்க போல் அப்படின்னு நினச்சா 3 நாளுக்கு அப்புறம் எனக்காக ப்ராப்பராக ஒரு பைக் ரெடி பண்ணார். அதில் ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணார், சேஃப்டி எல்லாம் ரெடி பண்ணார். என்னை உட்கார வச்சுட்டு வாங்க போகலாம் ஹிமாலயாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு தனியாக ஒரு பைக் கொடுத்து அவர் ஒரு பைக்கில் ஒரு டீமையும் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி ஹிமாலயாஸ் வரையும் கூட்டிகிட்டு போனார். அரௌண்ட் ஒரு 44-45 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் துணிவு படம் பண்ணும்போது. ஸோ அந்த டைமில் தான் நான் ஃபஸ்ட் டைம் நான் பைக்கில் ட்ராவல் பண்ணுறது அப்படின்றது, அந்த பைக் ரைடிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை Ajith சார் மூலியமாக தான் கற்றுக்கிட்டேன். Is a gentleman. அந்த டைமில் அவர் பண்ண அந்த இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும், மோட்டிவேஷனாக இருக்கட்டும், வேறு லெவல் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் Ajith சார் மூலியமாக இன்றைக்கி நான் பைக் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கே ஓட்டுறாங்க. இதில் Ajith சாருடைய ஒரு மோட்டிவேஷன் ஒன்று இருக்குது. அதை தாண்டி 44 வயசில் நம்ம ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம்ப்பா, தப்பே இல்லைப்பா. 36 வயதில் என்னையால் ரீஎன்ட்ரி கொடுக்க முடியும்பா, கல்யாணம் ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சு, நிறையா கான்ட்ரவர்சிஸ் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க வெயிட்டு போட்டு உப்பி தான் இருந்தாங்க. ஸ்ட்ரெஸ்ஸில் எல்லாருக்கும் ஆற மாதிரி தான் அவங்களும் உப்பி தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஃபிடல் காஸ்ட்ரோவினுடைய புத்தகத்தை படித்து வெயிட்டை ரெடியூஸ் பண்ணி மறுபடியும் ஒரு வாழ்க்கை, ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை, நம்ம ஃபிட்டாக இருக்கிறது ரொம்ப முக்கியம், மனதளவில் ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம், 44 வயசுலையும் கற்றுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் ரைடிங் இப்படி நிறைய விஷயங்களை கற்றுக்க ஆரம்பித்தாங்க. வாழ்க்கையில் என்றைக்குமே இளமையாக இருக்கணும் அப்படின்னா புது விஷயங்களை நாள்தோறும் கற்றுக்கிட்டே இருந்தோம்னா, புது புது ஆர்ட் ஃபார்மை கற்றுக்கிட்டே இருந்தோம்னா இளமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்றைக்கு ஒரு மனுஷன் கற்றுக்கிறத நிறுத்துறானோ அன்றைக்கி தான் வயசாகும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை Manju Warrier அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எப்பயுமே பிரேக்கப் ஆகிற நிறைய பேருக்கு நான் நிறைய மேடைகளில் போகும்போது எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக பார்க்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரவுலிங் அவர்கள். அதாவது இன்றைக்கி எனக்கு வரக்கூடிய மெயிலில் அதிகபட்ச மெயில் வர்றது எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில, வாழவே பிடிக்கல, இப்படி அனுப்பக்கூடிய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறைய பேர் அனுப்பிட்டு இருக்காங்க மெசேஜ், மெயில் எல்லாமே. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, காதலில் தோல்வி அடையாதவங்க காதலிக்காதவங்க மட்டும்தான். ரவுலிங் அப்படின்ற ஒருத்தவங்க லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்க, அவங்க அப்பா அம்மாவை எதிர்த்து தான் கல்யாணம் பண்ணாங்க. அந்த வீட்டுக்கார ஹஸ்பண்ட் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி விட்டுட்டு போகும்போது வயிற்றுல குழந்தை, அப்பாக்கிட்டேயும் போக முடியாது, ஹஸ்பண்டும் விட்டுட்டு போயிட்டாரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. டீச்சராக ஒர்க் பண்ணும்போது அங்கே இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கதைகள் சொல்கிறாங்க. அப்படி கதைகள் சொல்கிறத அந்த ஸ்கூல் விரும்பலை, அந்த ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்புகிறாங்க. கொஞ்சோன்னு சேவிங் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி டெலிவரி ஆகிற வரைக்கும் நம்ம உட்காந்து நமக்கு பிடிச்ச கதை எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி டேயில் உட்காந்து தான் வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைக்கு கதை சொல்கிறதா நினச்சி ரவுலிங் அவர்கள் ஹாரி பாட்டர் கதையை எழுதினாங்க. அப்படி எழுதின கதை உலகத்தில் எல்லா இடங்களும் கொண்டாடப்பட்டது. எந்த ஸ்கூலில் வந்து நீ கதை சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை கூட்டிகிட்டு போய் தேட்டரில் அந்த படத்தை காமிச்சிருப்பாங்க. ஸோ ஹாரி பாட்டர் அப்படின்ற ஒரு விஷயம் என்னுடைய பிரேக்கப்புக்கு அப்புறம் வந்துச்சு. அந்த பிரேக்கப் அப்படின்றது ஒன்று நடக்கலை அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னுடைய கெரியரை பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி பாட்டர் எழுதிய ரவுலிங் அவர்கள் சொல்கிறாங்க.
அப்போ வாழ்க்கையில் உங்கள் எல்லாருக்கும் நான் மறுபடியும் ஸ்ட்ராங்காக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காதலில் தோல்வி அடையாதவங்க காதலிக்காதவங்க மட்டுமே. வாழ்க்கையில் ஒரு விஷயம் அடித்து ஒட்டச்சி நொறுங்கி போய் உட்காரும் போது நம்ம அழப்போகிறோமா இல்லை எழப்போகிறோமா? நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா வீரனே.